போய் வரதுக்கு வர முடியாத சூழ்நிலை என்ன பண்ணுவாங்க, வெளியே எங்கன்னா தேடி போக ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காம்பவுண்டு பின்னாடி போக ஆரம்பிச்சிடுறாங்க. மற்ற ஆலமரம் இருக்குது, அந்த ஆலமரத்தை வந்து இது பண்ணிடுறாங்க, சுற்றி வந்து இது பண்ணி போய் அந்த ஆலமரம் வேரே நம்ம காலி பண்ணிடுறாங்க. அது மாதிரி இந்த பில்டிங் பின்னாடி இஷ்யூலாம், அந்த பில்டிங் பின்னாடிலாம் பசங்க கிளாஸ் ரூம் பின்னாடியே போகிறாங்க. ஸோ அதனால ஸ்மெல் வந்து ஹெவியாக இருக்குது. அதுக்குன்னு டாய்லெட் மட்டும் தனியாக இருக்குங்களா, ஹெவியாக இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி பண்ணிடலாம். கண்டிப்பாக
கொஞ்சம் நவருங்கம்மா, நவருங்கம்மா, நவருங்கம்மா.
அதாவது இப்போ வந்து ஃபண்டு வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க ரிஜிஸ்டர் பண்ண சொல்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம ஊர் நம்ம பள்ளி திட்டத்தில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா நீங்களே ஓனாக கட்டிக்கலாம். அதில் ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. நம்ம ஃபண்டு கொடுத்துட்டாலும் கவர்மெண்ட் கட்டுறாங்க, இல்லைன்னா நம்மளே ஓனாக கூட கட்டிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு என்னுடைய இதில் என்னென்னா கவர்மெண்ட் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் சரியில்லை என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா சரியான குவாலிட்டியில் கட்டி தர மாட்டாங்க. நம்ம ஓனாக டிசைன் பண்ணால் பார்த்து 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 செஞ்சு பசங்க தேவையான இது வந்து நம்ம பண்ணி தரலான்ற ஒரு பாத்ரூம் எங்கே இருக்கு இப்போ?
இந்த சைடு இருக்கு.
லேடிஸ் டாய்லெட் இருந்தது. சரி, ஜென்ஸுக்கு டாய்லெட் இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக இப்போ மாடலாக பண்ணி அவங்க பசங்க மட்டும் ஒரு 10 பசங்க போகிற வழியாக கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்தோம்.
எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க?
மொத்தம் ஒரு 300 பசங்க, ஆம்பளை பசங்க 300 பசங்க, மொத்தம் 548 பேர் இந்த இதில் படிக்கிறாங்க.
எடுத்து மனு போட்டு பண்றதே பெரிய விஷயம்.
எந்த ஒரு இடபாதில் வந்து எந்த அரசியலும் சரி, எந்த ஒரு அதிகாரிகளும் சரி, நாங்கள் ஸ்கூலுக்காக என்ன எல்லை போக முடியுமோ அவ்வளோ நாங்கள் போயிட்டு செஞ்சுட்டு இருக்கோம். அரசுக்கிட்ட இருந்து நாங்கள் கேட்டு கேட்டு தான் வாங்க வேண்டியதாக இருக்கு. இப்போ இது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கீம்லேருந்து எதுவும் நமக்கு வரல, எல்லாமே வந்து CSR மூலியமாக தான் நமக்கு வாங்கி தராங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ரொம்ப நன்றி, இந்த இப்படி ஒரு விஷயத்தை தெரியப்படுத்த எல்லாருக்கும் நன்றி. ஃபர்ஸ்ட் இங்க வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நிறைய தடங்களை தாண்டி இங்க வந்திருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு மவுண்ட் ரோடு சிக்னல்ல ஷாப்பிங் போற மாதிரி தான் நீங்க இன்னைக்கு வந்தது. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாரும் வந்திருப்பீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்தவங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி, நன்றி, நன்றி. ஏன்னா எப்பவுமே இந்த ஸ்கூலுக்கு இது முக்கியம்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் நின்றுருக்கீங்க பாத்தீங்களா, இதோட ஒரு பெரிய விஷயம் எதுவுமே இல்லை. ரொம்ப நன்றி, love you, thank you so much.
ஏன்னா இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நீங்க பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயம் இங்க இது தேவை அங்க தேவைன்னு சொன்னா போய் போய் நான் பண்ணுவேன். ஸோ அப்படி வந்து இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா என்னோட எய்மே என்னன்னா யார்கிட்டையும் ஒரு ரூபா கூட வாங்கக்கூடாது, நம்ம கிட்ட இருக்க காசை வச்சு மட்டும் தான் பண்ணணும். அது மட்டும் தான் என்னோட எய்மா இருந்துச்சு. எப்பயுமே என்னோட எய்ம் அதுதான். அப்போ வந்து நான் எல்லாமே என்னுடைய காசை வச்சு நான் பண்ணிட்டு இருக்க சொல்ல திடீர்னு ஒரு விஷயம் வந்துச்சு. இதுக்கு முன்னாடி நான் பண்ண விஷயம் எல்லாமே என்னுடைய காசு தான் நான் பண்ணேன். அது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா யார்ட்டையும் நம்ம ஒரு ரூபா வாங்கினது கிடையாது. ஏன்னா மத்தவங்க காசு வாங்கி பண்றதுக்கு மத்தவங்களே இருக்கலாம், எதுக்கு நம்ம அப்படிங்கிறது தான் என்னுடைய தாட்டு. அப்படி வந்து ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஊருக்கு வந்து RO water system வந்து ஃப்ரீயா போட்டு கொடுத்த ஒரு 3 லட்சம் ரூபாய்க்கு. அதை பார்த்துட்டு எனக்கு வந்து நம்ம முன்னாள் மாணவர் சங்கத்திலேருந்து பிரதர் வந்து செல்வகுமார் வந்து கால் பண்ணியிருந்தாரு. கால் பண்ணி, பிரதர் நீங்க வந்து பார்த்தேன் ஒரு ஊருக்கு வந்து சுண்ணாம்பு தண்ணியில கலந்துருக்கு, அதுக்கு வந்து நீங்க ஃபுல்லா அந்த கிராமத்துக்கு இலவசமா வாட்டர் பியூரிஃபையர் 3 லட்சம் ரூபாய்க்கு போட்டு கொடுத்தீங்க, ரொம்ப நல்ல விஷயம் பிரதர். எங்க ஸ்கூல்லயும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னாரு. என்ன பிரதர்ன்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்றேன் பாருங்கன்னாரு. வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சாரு. நானும் வாட்ஸ்அப்பை திறந்து பாக்குறேன், என்ன பிரதர் இப்ப இப்படின்னு சொன்னாரு. அப்புறம் நம்ம ஸ்கூல் வந்து ரொம்ப ஒரு பழமையான ஸ்கூல், நாங்களாம் அங்கதான் படிச்சோம். அதுல வந்து டாய்லெட் வசதி வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கு, பசங்க எல்லாரும் இந்த ஆலமரத்தை சுத்திலாம் வந்து அவசரத்துக்கு எங்க போறது தெரியாம யூரின் அங்க போறாங்க, ஸோ ரொம்பவே கஷ்டமா இருக்கு, பசங்க டாய்லெட் வந்து ஒண்ணுமே இல்லை, அங்க சரியான ஒரு இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிரதர் சொன்னாரு. அதே மாதிரி சரி அப்படியே சொல்லி போட்டோஸ் அனுப்புன்னு சொல்லி போட்டோஸ் நான் இன்னும் டீட்டெயிலாக வாங்கி பார்த்தேன், அந்த மாதிரி தான் இருந்தது. சரி பிரதர், ஓகே பிரதர், நம்ம பண்ணலாம் பிரதர், எவ்வளோ கொட்டேஷன் ஆகும்னு கேட்கும்போது அவர் ஒரு 15 லட்சம் ரூபாய்க்கு வந்து ஒரு கொட்டேஷன் அனுப்பிச்சாரு. நான் பார்த்தேன், இது வந்து எப்படி பிரதர் காங்கிரீட்ல பண்றோமா எப்படி பண்றோம் அப்படின்னு சொன்னேன். காங்கிரீட்ல பண்றோம், நம்ம ஏன் வந்து ஒரு ஷீட்ல பண்ணக்கூடாது, ஷீட்ல ஒரு ஃபால் சீலிங் வச்சு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பட்ஜெட் ஒர்க் அவுட் பண்ணோம். அது ஒரு 8 லட்சம் ரூபாய் கிட்ட வந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் பண்ண யோசிக்கும் போது என்னன்னா அந்த டைம்ல வந்து என்கிட்ட ஒரு காசு இருந்துச்சா நான் பட்டுன்னு செலவு பண்றவங்க எல்லாருக்குமே தெரியும். சமீபத்துல பைக்கா இருக்கட்டும், இது வரைக்கும் ஒரு 5 ஆம்புலன்ஸ் கொடுத்ததா இருக்கட்டும், எல்லாமே நம்ம பட்டு பட்டு பட்டுன்னு பண்ணிட்டோம். ஸோ அந்த ஆர்ஓ சிஸ்டம் அப்படி பண்ணிட்டு இருக்க சொல்ல திடீர்னு என்ன ஆயிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் காட்டும்போது எனக்கு பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு, அவ்வளவுதான், இது பண்ணணும் முடிவு பண்றேன்னு சொல்லி பண்ணிட்டு இருக்க சொல்ல நான் யோசிச்சேன், என்கிட்ட ஒரு 5 லட்ச ரூபா தான் இருந்துச்சு. நம்ம கிட்ட 5 லட்ச ரூபா தான் இருக்கு, பேலன்ஸ் 3 லட்ச ரூபா வேணுமே, அது இல்லாம இது வந்து ஷீட்டா வேற பண்ண போறோம், ஸோ சீக்கிரம் வேற பண்ணோம். அது இல்லாம என்ன இப்ப ஸ்கூல்ல ஆரம்பிச்சிருவாங்க, இன்னொரு 35 நாள் 40 நாள் ஸ்கூல்ல ஆரம்பிச்சிட்டா திருப்பி அந்த பசங்க இருக்கிறப்ப இந்த வேலையை பண்ண முடியாது, அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்குமே பண்ணு சொல்லி யோசிக்கும் போது திடீர்னு எனக்கு ஒரு யோசனை, ஏன்னா வந்து நம்மளுடைய ரோல் மாடல் ஒருத்தர் இருக்காரு, ஸோ அவருக்கு கால் பண்ணுவோம். ஸோ ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி ஒரு Audio Launch வந்து அண்ணன் வந்து எனக்காக, நான் இது வரைக்கும் யார்ட்டையுமே நான் ஒரு ரூபா வாங்குறது கிடையாது, வாங்க போறது கிடையாது. எனக்கு முத முதல்ல நான் வந்து குழந்தைங்களை படிக்க வைக்கிறது நான் சொல்லவும் கிடையாது, அண்ணனா தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்து குழந்தைங்க ஃபீஸ் கட்ட கொடுத்தாரு. நான் அதை வச்சு ஒரு 33 குழந்தைங்களுக்கு செமஸ்டர் ஃபீஸ் கட்டினேன். சரி ஓகே, சும்மா அண்ணன்ட்ட கேட்டு பார்ப்போம், ஒரு 3 லட்ச ரூபா அண்ணன் கொடுப்பாரான்னு சொல்லி கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். அண்ணா நீங்க ஒரு வார்த்தை சொன்னாரு, உனக்காக அண்ணன் நான் இருக்கேன்டா அப்படின்னு சொன்னாரு. சரி அதே மாதிரி நான் அண்ணன் கிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணேன். கான்டாக்ட் பண்ணி ஒரு கொஞ்ச நேரத்துல கான்டாக்ட் பண்ணி பேசும்போது, என்னப்பா சொல்லுப்பா, என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, இல்லைண்ணா ஒரு ஹெல்ப் பண்ண, ஹெல்ப்பா என்ன நீ கேட்கிற ஹெல்ப் அப்படின்னாரு. ஆனா இல்லண்ணே எனக்கு இல்லண்ணே ஒரு ஹெல்ப் பண்ண அப்படின்னு. என்ன ஹெல்ப் அப்படின்னாரு. இல்லண்ணே இது மாதிரி ஒரு ஸ்கூல் ஒண்ணு கேள்விப்பட்டேன், இரும்பேட்ல வந்து ஒரு ஸ்கூல் இருக்கு, அங்க அவ்வளவு பசங்க 10 லட்ச ரூபா கொடுத்து குழந்தைங்க ஃபீஸ் கட்ட சொல்லிட்டாரு. நான் அதை வச்சு ஒரு 31 குழந்தைங்களுக்கு அந்த செமஸ்டர் ஃபீஸ் கட்டினேன். சரி ஓகே, சும்மா அண்ணன்ட்ட கேட்டு பார்ப்போம், ஒரு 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 3 லட்ச ரூபா அண்ணன் கொடுப்பாரான்னு சொல்லி கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். அண்ணா நீங்க ஒரு வார்த்தை சொன்னாரு, உனக்காக அண்ணன் நான் இருக்கேன்டா அப்படின்னு சொன்னாரு. சரி அதே மாதிரி நான் அண்ணன் கிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணேன். கான்டாக்ட் பண்ணி ஒரு கொஞ்ச நேரத்துல கான்டாக்ட் பண்ணி பேசும்போது, ஏன் என்னப்பா சொல்லுப்பா என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, இல்லைண்ணா ஒரு ஹெல்ப் பண்ண. ஹெல்ப்பா என்ன நீ கேட்கிற ஹெல்ப் அப்படின்னாரு. ஆனா இல்லண்ணே எனக்கு இல்லண்ணே ஒரு ஹெல்ப் பண்ண அப்படின்னு. என்ன ஹெல்ப் அப்படின்னாரு. இல்லண்ணே இது மாதிரி ஒரு ஸ்கூல் ஒண்ணு கேள்விப்பட்டேன், இரும்பேட்ல வந்து ஒரு ஸ்கூல் இருக்கு, அங்க அவ்வளவு பசங்க இருக்காங்க, என்னன்னா அவங்க டாய்லெட் வசதி சரியா இல்லாம இருக்குண்ணே, அதை நான் ஒரு 5 ரூபாய் கிட்ட ரெடி பண்ணிட்டேனே, ஒரு பேலன்ஸ் 3 லட்ச ரூபா இருந்தா நான் வந்து அதுக்கு ஷீட் டாய்லெட் போடுவேன் அப்படின்னு. டேய் ஒரு நிமிஷம் அது எவ்வளவு செலவாகுது என்னன்னு சொல்றேன் அப்படின்னா, இல்லைன்னா ஒரு 15 லட்ச ரூபாய் கிட்ட ஆகுதுன்னு நம்ம அது நம்ம கான்ட்ராக்டர் வச்சு பேசி நம்ம பண்ணிக்கலாம்னே, ஆனா நான் இப்ப ஷீட்டு தானே பண்ண போறேன் அப்படின்னு சொன்ன ஒரு ஒரு 2 செகண்ட் யோசிச்சாரு. அவர் பண்ணலாமா வேணாமான்னு யோசிக்கல, இதை ஷீட்ல பண்ண வேணா காங்கிரீட்ல பண்ணாதான் யோசிச்சாரு. ஸோ யோசிச்சுட்டு என்கிட்ட சொன்னாரு, டேய் இதை நான் பண்றேன், இது வந்து நான் உன்னை என்கரேஜ் பண்றதுக்காக நான் பண்றேன், அந்த காசை தூக்கி நீ 5 லட்ச ரூபா வச்சிருக்கல அதை தூக்கி வேற யாருக்காவது ஹெல்ப் பண்ணு, இந்த ஹெல்ப்பை நானே ஃபுல்லா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொன்னாரு. என்னை பொறுத்தவரை என்னன்னா, நான் வந்து இது வரைக்கும் யார்ட்டையும் காசு வாங்காத கூட சொன்ன மாட்டேன். இப்ப இதை கூட நான் ஹெல்ப்பா கேட்டேன், அதை வந்து ஒரு பாட்டு தான் கேட்டேன். ஆனா உன்கிட்ட இருக்க பாட்டு எடுத்து வேற விஷயத்த பண்ணி இதை ஃபுல்லா நானே பண்ணி தரேன்னு சொல்லி அண்ணன் தான் இறங்கி பண்ணாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, நான் ஆரம்பத்துல வந்து நான் இது ஏன் நான் யார்ட்டையும் காசு வாங்காம பண்றேன்னா, ஸ்டார்டிங்ல வந்து ஒருத்தர்கிட்ட நான் வந்து எனக்கு ரொம்ப வேண்டியப்பட்ட ஒருத்தர் ஃபீஸ்க்காக கேட்டாங்க. அப்ப என்கிட்ட அவ்வளவு சம்பாத்தியம் கிடையாது. நான் ஒரு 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 ஆள்கிட்ட தான், ஒரு மிகப்பெரிய ஆள்கிட்ட தான், மிகப்பெரிய ஆள்னா என்னை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய ஆள். ஸோ அவங்கள்ட்ட நான் போய் கேட்கும்போது அவங்க தரேன்னு சொல்லி என்கிட்ட வந்து தரவே இல்லை அந்த அமௌண்ட்டு. ஸோ அதனால நான் வந்து யார்ட்டையுமே காசு வாங்கக்கூடாது, நம்ம கிட்ட இருந்தா பண்ணுச்சு. அதுக்கப்புறம் நானே இந்த ஃபீஸை கலெக்ட் பண்ணி கட்டிட்டேன். அப்போ எனக்கு தெரிஞ்சு நான் முத முதல்ல கேட்டு எனக்கு கேட்காமலும் கொடுத்தவர் அவர் தான். இப்ப கூட நான் வந்து ஒரு பாட்டு தான் கேட்டேன், ஒட்டு மொத்தத்தையும் கொடுத்து நீ அதை வேற தூக்கி போடு, இதை நான் ஃபுல்லா பண்றேன் ஓகேவா, இது உனக்கு சர்வீஸ்க்கான ஒரு கிஃப்டா இருக்குன்னு சொல்லி பண்றது அவர் தான். என்னுடைய ரோல் மாடல் லாரன்ஸ் அண்ணன் வந்து இதை ஃபுல்லா எடுத்து பண்ணி கொடுத்ததுக்கு I love you, I love you, I love you. ஏன்னா இருக்கிறதுல மிகப்பெரிய அவசரம் எமர்ஜென்சி வந்து நீ இப்ப அண்ணன் படத்துல கூட பாத்துருக்கலாம், செல்லாட்டா டாய்லெட் போகும்போது அண்ணன் காமெடி பண்ணிருப்பாரு. ஸோ படத்துல டாய்லெட் காமெடி பண்றது வேற, நிஜத்துல ஹீரோவா நீங்க டாய்லெட் பண்றாரு. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அண்ணா I love you, thank you தம்பிக்காக. இல்ல இந்த தம்பியும் ஒரு ஆளா நினைச்சு தம்பி கேட்டதுக்காக நான் முத முதல்ல ஹெல்ப் கேட்டால் நீங்க தானே, கேட்கிற ஒரே ஆள் நீங்க மட்டும் தானே, வேற யாரையும் நான் கேட்க மாட்டேன். ஸோ நான் அண்ணன் கிட்ட போய் கேட்ட முதல் ஹெல்ப் இதுதான். அந்த முதல் ஹெல்ப்பையும் இல்லைன்னாம உனக்காக நான் ஃபுல்லாவே பண்றேன்னு சொன்னதுக்கு I love you, thank you, நன்றி நன்றி நன்றி. ஸோ எனக்காக எல்லாருக்கும்
முதல்ல உங்களை எல்லாரையும் இங்கே பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். உங்கள் முகத்தில் அந்த சிரிப்பும் உங்களுடைய அன்பும் என்னால் அது ஃபீல் பண்ண முடியுது. இந்த ஊருக்கு வந்து கடவுள் வந்து ஏதோ நல்லது பண்ணணும்னு என்னை அனுப்பி வச்சதுக்கு காரணமாக இருந்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். முன்னாள் மாணவர் சங்கம் செல்வ விநாயகமூர்த்தி வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஊர்ல வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு சில டைம்ல நினைப்போம், மறுநாள் போனா நம்ம வீட்டு பிரச்சனை மைண்ட்ல வந்துடும், அதை விட்டுருவோம், நம்ம பண்ண மாட்டோம். பட் அதை நினைச்சு அதுக்கு ஒரு லெட்டர் எழுதி அதை எல்லாருக்கும் அனுப்பி இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பண்ணணுன்ற அந்த எண்ணம் வந்து கண்டினியூவா நம்மளுக்கு தோடிக்கிட்டே இருக்குன்னா அது வந்து ஒரு கடவுளுக்கு சமானம்னு சொல்லுவேன். மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுன்னு நினைக்கிறதே கடவுளுக்கு சமானம் சொல்லுவேன். கடவுளை நம்ம எதிர்க்க பார்க்க முடியாது. ஸோ யாருக்கெல்லாம் கஷ்டத்தை தீர்த்து வைக்கணும்னு ஒரு மனுஷன் நினைக்கிறானோ அவன் கடவுளுக்கு சமானம்னு நினைப்பேன் நான். ஸோ அந்த மாதிரி இந்த மாணவர் சங்கம் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. அதுக்கப்புறம் தம்பி பாலா, உங்க முகத்துல அந்த சிரிப்பும் உங்களுடைய அன்பும் என்னால் அது ஃபீல் பண்ண முடியுது. இந்த ஊருக்கு வந்து கடவுள் வந்து ஏதோ நல்லது பண்ணணும்னு என்னை அனுப்பி வச்சதுக்கு காரணமா இருந்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். முன்னாள் மாணவர் சங்கம் செல்வ விநாயகமூர்த்தி வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஊர்ல வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு சில டைம்ல நினைப்போம், மறுநாள் போனா நம்ம வீட்டு பிரச்சனை மைண்ட்ல வந்துடும், அதை விட்டுருவோம், நம்ம பண்ண மாட்டோம். பட் அதை நினைச்சு அதுக்கு ஒரு லெட்டர் எழுதி அதை எல்லாருக்கும் அனுப்பி இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பண்ணணுன்ற அந்த எண்ணம் வந்து கண்டினியூவா நம்மளுக்கு தோடிக்கிட்டே இருக்குன்னா அது வந்து ஒரு கடவுளுக்கு சமானம்னு சொல்லுவேன். மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுன்னு நினைக்கிறதே கடவுளுக்கு சமானம் சொல்லுவேன். கடவுளை நம்ம எதிர்க்க பார்க்க முடியாது. ஸோ யாருக்கெல்லாம் கஷ்டத்தை தீர்த்து வைக்கணும்னு ஒரு மனுஷன் நினைக்கிறானோ அவன் கடவுளுக்கு சமானம்னு நினைப்பேன் நான். ஸோ அந்த மாதிரி இந்த மாணவர் சங்கம் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. அதுக்கப்புறம் தம்பி பாலா, அது எப்படி நான் வந்து இன்ஸ்டாகிராம்ல பார்க்கும்போது குழந்தைங்களை படிக்க வைக்கிறாரு அப்படின்னு தான் பார்த்தேன். நான் வந்து எப்பவும் வந்து ஒரு அமௌண்ட் வந்து யாருக்காவது கொடுத்தேன்னா அவங்க கிட்ட போயிட்டு நான் கணக்கு கேட்பேன். ஏன்னா கரெக்டா பண்றாங்க இல்லையான்னா நம்ம ரீசெக் பண்ணணும். அதை ஒரு பணத்தை வந்து நம்ம ஒரு 10 லட்ச ரூபா கொடுக்குறோம்னா நம்மளும் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம். அந்த பணத்தை போய் கொடுக்கும்போது மறுபடியும் ரீசெக் பண்ணுவேன், நீ பணம் கொடுத்தியா, அங்க போய் குழந்தைங்களுக்கு சேர்ந்ததா இல்லையா, அந்த குழந்தைங்க வீட்டுக்கு ஆளுங்க அனுப்பி கேட்பேன், உங்களுக்கு பணம் வந்து சேர்ந்துச்சா இல்லையா. ஆனா பாலா கிட்ட பணம் கொடுத்து நான் இது வரைக்கும் ஒரு தடவை கூட செக் பண்ணதே இல்லை.
அந்த ஸ்டேஜ்ல நான் 10 லட்ச ரூபா கொடுத்ததுக்கு நீ யாரு கொடுத்த, எங்க போய் பண்ண, எதுவுமே கேட்கல. ஏன்னா கண்ணு முன்னாடி தெரியுது அவன் பண்றது எல்லாமே. ஸோ இந்த வயசுல வந்து இந்த மாதிரி பசங்களை என்கரேஜ் பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை. ஏன்னா இந்த மாதிரி ஆளுங்க இன்னும் 100 பேர் வளரணும். இப்ப பாலா நல்லா இருந்தா பாலா மூலியமா எத்தனையோ பசங்க வளருவாங்க. ஸோ இந்த பாலாவுடைய அந்த எண்ணம் இருக்குல்ல, இப்ப எனக்கு ஒரு நாள் டக்குன்னு ஃபோன் பண்ணாரு, அண்ணே பாலா பேசுறேண்ணே அப்படின்னு. பாலா பேசுறேன்னு புரிஞ்சு போச்சு, மீட்டர் விழ போகுது நம்மளுக்கு அப்படின்னு. என்ன கண்ணா சொல்லுங்கண்ணா அப்படின்னா, இல்ல கண்ணா அவன் ஸ்டில் அனுப்புறேன் பாருங்கண்ணே அப்படின்னா போல. அந்த ஸ்டில் பார்த்தேன். பார்த்த உடனே அந்த குழந்தைங்க, இந்த ஸ்கூல்ல இருக்கிற குழந்தைங்க பாத்ரூம்லாம் எத்தனை குழந்தைங்க இருக்காங்க, ஆனா பாத்ரூம் ரொம்ப கம்மியா இருக்கு. நானும் சின்ன வயசுல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருக்கேன். அங்க உள்ள போயிட்டு வரும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அது ஒரே இடத்துல அத்தனை குழந்தைங்க பாத்ரூம் போகும்போது எவ்வளவு நோய்கள் வரும். பிளஸ் லேடிஸ் எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த போட்டோ பார்த்த உடனே எனக்கு ஒரு மாதிரி, சரி நீ கிளம்பி வா அப்படின்னு வந்த உடனே சொன்னா போல, அண்ணா நான் ஒரு 5 லட்ச ரூபா ரெடி பண்ணியிருக்கேன், ஷீட்டெல்லாம் போட்டு எப்படியாவது கட்டி கொடுத்துடலாண்ணே அப்படின்னு. ஷீட்லாம் வேணாங்கண்ணா, காங்கிரீட்டே கட்டுவோம், மனசுக்கு ஏற்ற மாதிரி. அந்த 5 லட்ச ரூபா எடுத்து வேற எதுக்காவது ஹெல்ப் பண்ணுங்க, இது முழு பணம் 15 லட்ச ரூபா வந்து அதை மொத்தமாவே நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இனிமே பாலா பண்ற எல்லா ஹெல்ப்லயும் ராகவா லாரன்ஸ் உள்ள கூட இருப்பாரு, கவலைப்படாத. ஏன்னா எல்லா இடத்துக்கும் நான் போய் பண்ண முடியாது. இப்ப என்கிட்ட நான் இப்போ லாஸ்ட் வீக் ரசிகர் மன்றத்தை பார்க்க போனேன், பார்த்தா இவ்வளவு மனு இருந்துச்சு. என்னடா நம்ம அரசியல்வாதி நம்மளுக்கு இவ்வளவு மனு கொடுக்குறாங்க. ஸோ அதே மாதிரி அவருக்கும் இனிமே எனக்கு வர மனு எல்லாம் கொடுக்குறேன், நீ எங்கெல்லாம் ஃப்ரீயா இருக்குன்னு வரைக்கும் போய் பண்ண போறியா, மனுவோட சேர்ந்து ஒரு பேங்க் ஒரு பேப்பர். ஸோ பாலா வந்து சொல்ற விதமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதுல ஒரு சுயநலம் கூட இருக்காது. அவர் சம்பாரிச்சு அவர் பணத்தை வந்து அது வேற இல்லாம நான் கேட்டிருக்கேன், ஏய் வேற யார்கிட்ட பணம் வாங்கி பண்றியா இல்ல தனியா உன் காசு தான் பண்றியா அப்படின்னு கேட்பேன். நான் விசாரிக்கும் போது எல்லாம் சொல்றாங்க அவர் சொந்த உழைச்ச காசு. இது வரைக்கும் அவர் யாருக்கிட்டையும் வாங்கினது இல்லை. வாங்கினாலும் ஒரே ஆள் நான் தான். இப்ப செகண்ட் டைம் கொடுக்கணும் நம்ம தான். இனிமே பாலா ஒரு சைக்கிள் கொடுத்தாலும் பைக் கொடுத்தாலும் ராகவா லாரன்ஸ் பணம் உள்ள இருக்கும். அதே மாதிரி ராகவா லாரன்ஸுடைய எல்லா ஒர்க்கு, இந்த ட்ரஸ்ட் விஷயத்தை நான் இது வரைக்கும் ஒரு தடவை கூட செக் பண்ணதே இல்லை. அந்த ஸ்டேஜ்ல நான் 10 லட்ச ரூபா கொடுத்ததுக்கு நீ யாரு கொடுத்த, எங்க போய் பண்ண, எதுவுமே கேட்கல. ஏன்னா கண்ணு முன்னாடி தெரியுது அவன் பண்றது எல்லாமே.
ஸோ இந்த வயசுல வந்து இந்த மாதிரி பசங்களை என்கரேஜ் பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை. ஏன்னா இந்த மாதிரி ஆளுங்க இன்னும் 100 பேர் வளரணும். இப்ப பாலா நல்லா இருந்தா பாலா மூலியமா எத்தனையோ பசங்க வளருவாங்க. ஸோ இந்த பாலாவுடைய அந்த எண்ணம் இருக்குல்ல, இப்ப எனக்கு ஒரு நாள் டக்குன்னு ஃபோன் பண்ணாரு, அண்ணே பாலா பேசுறேண்ணே அப்படின்னு. பாலா பேசுறேன்னு புரிஞ்சு போச்சு, மீட்டர் விழ போகுது நம்மளுக்கு அப்படின்னு. இல்லைங்கண்ணா சொல்லுங்கண்ணா அப்படின்னா, இல்லைங்கண்ணா அவன் ஸ்டில் அனுப்புறேன் பாருங்கண்ணே அப்படின்னா போல. அந்த ஸ்டில் பார்த்தேன். பார்த்த உடனே அந்த குழந்தைங்க, இந்த ஸ்கூல்ல இருக்கிற குழந்தைங்க பாத்ரூம்லாம் எத்தனை குழந்தைங்க இருக்காங்க, ஆனா பாத்ரூம் ரொம்ப கம்மியா இருக்கு. நானும் சின்ன வயசுல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருக்கேன். அங்க உள்ள போயிட்டு வரும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அது ஒரே இடத்துல அத்தனை குழந்தைங்க பாத்ரூம் போகும்போது எவ்வளவு நோய்கள் வரும். பிளஸ் லேடிஸ் எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த போட்டோ பார்த்த உடனே எனக்கு ஒரு மாதிரி, சரி நீ கிளம்பி வா அப்படின்னு வந்த உடனே சொன்னா போல, அண்ணா நான் ஒரு 5 லட்ச ரூபா ரெடி பண்ணியிருக்கேன், ஷீட்டெல்லாம் போட்டு எப்படியாவது கட்டி கொடுத்துடலாம் அப்படின்னு. ஷீட்லாம் வேணாங்கண்ணா, காங்கிரீட்டே கட்டுவோம், மனசு கெட்டது. அந்த 5 லட்ச ரூபா எடுத்து வேற எதுக்காவது ஹெல்ப் பண்ணுங்க, இது முழு பணம் 15 லட்ச ரூபா வந்து அதை மொத்தமாவே நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இனிமே பாலா பண்ற எல்லா ஹெல்ப்லயும் ராகவா லாரன்ஸ் உள்ள கூட இருப்பாரு, கவலைப்படாத. ஏன்னா எல்லா இடத்துக்கும் நான் போய் பண்ண முடியாது. இப்ப என்கிட்ட நான் இப்போ லாஸ்ட் வீக் ரசிகர் மன்றத்தை பார்க்க போனேன், பார்த்தா இவ்வளவு மனு இருந்துச்சு. என்னடா அது நம்ம அரசியல்வாதி நம்மளுக்கு இவ்வளவு மனு கொடுக்குறாங்க. ஸோ அதே மாதிரி அவருக்கும் இனிமே எனக்கு வர மனு எல்லாம் கொடுக்குறேன், நீ எங்கெல்லாம் ஃப்ரீயா இருக்குன்னு வச்சு போய் பண்ண போறியா, மனுவோட சேர்ந்து ஒரு பேக் ஒரு போய் பாரு. ஸோ பாலா வந்து சொல்ற விதமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதுல ஒரு சுயநலம் கூட இருக்காது. அவர் சம்பாரிச்சு அவர் பணத்தை வந்து அது வேற இல்லாம நான் கேட்டிருக்கேன், ஏய் வேற யார்கிட்ட பணம் வாங்கி பண்றியா இல்ல தனியா உன் காசு தான் பண்றியா அப்படின்னு கேட்பேன். நான். விசாரிக்கும் போது எல்லாம் சொல்றாங்க அவர் சொந்த உழைச்ச காசு. இது வரைக்கும் அவர் யாருக்கிட்டையும் வாங்கினது இல்ல, வாங்கினாலும் ஒரே ஆள் நான் தான். இப்ப செகண்ட் டைம் கொடுக்கணும் நம்ம தான். இனிமே பாலா ஒரு சைக்கிள் கொடுத்தாலும் பைக் கொடுத்தாலும் ராகவா லாரன்ஸ் பணம் உள்ள இருக்கும். அதே மாதிரி ராகவா லாரன்ஸுடைய எல்லா ஒர்க்கு, இந்த ட்ரஸ்ட் விஷயம், மக்களை போய் பார்க்கறது, மக்களுக்கு ஹெல்ப் பண்றது எல்லாத்துலயும் பாலா இருப்பா போல. இங்க ஒரு விஷயம் மனசுல சொல்லணும்னு தோணுது, ஆனா சொல்ல மாட்டேன். ஆனா ஃபியூச்சர்ல அதை செஞ்சு காமிக்கிறேன். உனக்கு ஒரு சீக்கிரம் நல்லது நடக்க போகுது, அவ்வளவுதான். ஸோ சீக்கிரமா இந்த பாத்ரூம் எல்லாம் வந்து திறந்து வச்சுட்டு, மத்ததெல்லாம் திறக்கும் போது சந்தோஷமா இருக்கும், இது எப்படி திறக்கிறதுன்னே தெரியல. பட் சீக்கிரமா இதை வந்து முடிச்சு கொடுத்துட்டு அந்த குழந்தைங்களாம் சந்தோஷமா போயிட்டு வர்றதை பார்த்துட்டு, குழந்தைங்க கூட எல்லாம் ஸ்டில் எடுக்கணும், குழந்தைங்களெல்லாம் நான் பார்க்கணும்னு நினைச்சேன் இங்க வரும்போது. பட் ஏதோ ஒரு காரணத்தால குழந்தைங்களாம் இங்க வரல, ஏதோ ஒரு காரணத்தால நிறைய பேர் இங்க வரல, ஏதோ ஒரு காரணம். அந்த காரணம் என்னன்னு ஏதோ ஏதோன்னு ஏதோன்னு மறைஞ்சு போட்டோம். அந்த ஏதோ நம்ம எடுக்க வேணாம்.
ஒரு இடத்துல ஒரு நல்லது பண்ணது வரணும்னா நிறைய ஏதோ ஒரு விஷயங்கள் நடக்கும். அந்த ஏதோலாம் தூரமாவே இருக்கட்டும். நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இங்க வந்திருக்கீங்க. Thank you so much Bala தம்பி, I love you. Thank you so much. Thank you. இவன் எல்லா விஷயத்தையும் சேர்ந்துக்கணும். சூப்பர். இதுக்காக ஃபேன்ஸு, ஃபேமிலிஸு எல்லாமே குட்டீஸுங்க எல்லாம் வந்திருக்கீங்க. Thank you, thank you so much. மாணவர் சங்கத்துக்கு இன்னொரு thank you, thank you. 15 லட்ச ரூபால ஃபர்ஸ்ட் ஒரு 5 லட்ச ரூபா அட்வான்ஸை ஸ்டார்ட் பண்ணட்டும் வேலை. அதுக்கப்புறம் மற்ற பேமெண்ட்லாம் அவங்க கொடுத்துருவாங்க.